ஹாய் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கிறோம். எங்கள் ஊரில் எல் நிறைய மக்கள் விவசாயம்தான் பண்ணுவாங்க. வயலில் நெல்லை தூவுவாங்க. இல்லைன்னா வயல் இந்த நெல் முளைக்க வச்சு அதை மக்கள் கொண்டு நடுவாங்க. முன்னாடியெல்லாம் மக்கள் தான் போய் வயலில் நடுவாங்க. அப்போ நிறைய பேர் மக்கள் வேலைக்கு போவாங்க. இப்போது இந்த நூறு நாள் வேலை வந்த பிறகு மக்களெல்லாம் சோம்பேறி ஆக்கிட்டாவ. இப்போது வயல் வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு ஆளே கிடையாது. மக்கள் வயல் வச்சுருக்கவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ வேலைக்கு ஆட்களே கிடைக்க மாட்டேங்குது. முதல்ல இந்த நூறு வேலை நூறு நாள் வேலையை தொடங்குனது தான் பெரிய தப்பு. என்ன இருக்குது மக்களே, இந்த இதுதான் எங்கள் ஊரில் உள்ள குளம். இந்த குளத்துலேருந்து தான் எல்லா வயலுக்கும், தென்னந்தோப்புகளுக்கு, அடுத்து வாழைகளுக்கு எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் தண்ணி சப்ளை ஆகுது. இந்த குளம் மேக்ஸிமம் வற்றவே செய்யாது. ஏப்ரல் மே மாதம் தான் கொஞ்சம் வத் தண்ணி கிடக்கும். மற்ற மாதிரி எப்போவுமே ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறத பாருங்கள், இதெல்லாம் வயல் நிலங்கள் தான். வயல் நிலங்களில் இந்த கொக்கெல்லாம் அழகாக என்ன பண்ணிகிட்ருக்குதுன்னா, வந்து உள்ளே இருக்க பூச்சி பொட்டு பொடிகள் எல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்குது. இனிமேல் இன்னும் நிறைய மக்கள் வீட்டில் காலையிலே எழும்பு அஞ்சு மணிக்கே எல்லா சமையலெல்லாம் முடிச்சுட்டு முன்னாடி வய அவரோருக்கு வயலுக்கு, வாழைகளுக்கு, தென்னந்தோப்புகளுக்கெல்லாம் போ வேலைக்கு போவாங்க. ஆனால் இப்போ இந்த நூறு நாள் வேலை வந்த பிறகு மக்களை ரொம்ப சோம்பேறி ஆக்கி இப்போ வயல் வேலைக்கெல்லாம் ஆட்கள் கிடைக்கவே மாட்டேங்குது. அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது மக்களே சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. வேலைக்கு ஆட்களே கிடைக்க மாட்டேங்குது. ஆள் ஆட்கள் வேலைக்கு வந்தாலும் அதை சரியாக செய்ய மாட்டேங்கிறாவ. அதை நம்ம தான் தனி ஆளாக நின்று பார்க்க வேண்டியது இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். லாஸ்ட் டைமு இந்த வயலெல்லாம் அறுத்தாங்க. வயலெல்லாம் அறுக்கும்போது ரொம்ப மழையாக வந்துட்டு அதனால மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போது இந்த விதைச்சி வெ நெல்லெல்லாம் விதைச்சி இப்போது எல்லா பயிரும் வளர்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் ரெண்டு பஸ்ஸு தான் வரும். அந்த ரெண்டு பஸ்ஸும் ஒரு மணிக்கூருக்கு முன்னாடி நாகர்கோயிலேருந்து கிளம்பும். நாகர்கோயிலில் இப்போ நாலரைக்கு எடுத்தாங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து சேர்றதுக்கு அஞ்சரை ஆயிரும். அப்படி ஒன் ஹவர் ஆகும் எங்கள் ஊருக்கு வந்து சேர்றதுக்கு. எங்கள் ஊருக்கு வார வழி எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்கும்.
நீங்கள் யாரெல்லாம் எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க? ஆனால் என்ன சொல்லலாம், வரும்போது இயற்கை காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீடியோ பார்த்து பார்க்கும்போது பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள். பார்த்து இந்த மாதிரி இயற்கையாக இருக்கிற எல்லா இடத்துக்கும் போய் கண்டிப்பாக பாருங்கள். பாய்.